தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பு நண்பர் அனைவருக்கும் ஹெர்போக்யூர் நேரத்தில் வந்து மருத்துவ குறிப்புகளை பயன்படுத்தி கொள்ளுமாறும் மருத்துவ குறிப்புகளை தங்களுடைய பயன்பாட்டை பிறருக்கு உதவும் எண்ணத்தில் இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நிறைய பேர் எங்கள்கிட்ட இப்போ சமீப காலமாக கேட்ட ஒவ்வொரு கேள்விகளுக்கான பதில்களை தான் நாங்கள் யூடியூப் வாயிலாக சொல்லிகிட்டு இருக்கோம். மற்றவங்களுக்கு அது பயன் அளிக்கும் அப்படிங்கிறத நம்புகிறோம். முட்டை சாப்பிட்லாமா, முட்டை யார் யார் சாப்பிட்லாம், என்ன முட்டை சாப்பிட்லாம் அப்படிலாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கேட்டிருக்காங்க. சாதாரண விஷயமா தோணும். கடைகளுக்கு போகிறோம், ஒரு ஆம்லேட் சொல்கிறோம், ஆம்லேட் வாங்கி சாப்பிட்றோம், அதில் வெங்காயம் போடுறாங்க, பச்சை மிளகா போடுறாங்க, நிறைய பேர் ஆஃப் ஆயில் சாப்பிட்றாங்க. இது வந்து சாதாரணமாக நடந்துகிட்ருக்கு தான். எல்லா புரோட்டா கடையிலும் பார்த்தீங்கன்னா பல அடுக்குகள் கொண்ட ட்ரேயில் உள்ள முட்டைகள் வந்து ஒவ்வொரு நாளும் செலவழிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. திண்டுக்கல்லிருந்து பல மாவட்டங்களிலிருந்தும் இது மாதிரி முட்டைகள் வந்து ஏற்றுமதிகள் இறக்குமதிகள் ஆகி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதில் வந்து எது கோழி முட்டையில் ஒரிஜினல் முட்டை தானே நிறைய பேருக்கு வினாக்கள் எழும்புது. லக்கான் முட்டைகளை பற்றி, தாரா முட்டையை பற்றிலாம் பலவிதமான கருத்துக்கள் இருக்குது. காடை முட்டைகள் இருக்குது. எத்தனையோ முட்டைகள் இருந்தாலும் இப்போ அதிகமாக நமக்கு கிடைக்கக்கூடிய செலவழிக்கக்கூடிய கடைகளில் பயன்படுத்தக்கூடிய முட்டை வந்து லக்கான் முட்டை தான். இந்த முட்டையை பயன்படுத்தலாமா, பயன்படுத்தக்கூடாதா, யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்லாம் வந்து நிறைய விதமான கொஸ்டின்ஸ்கள் நிறைய பேர் மனசில் இருக்கும். ஒருவேளை முட்டையை சாப்பிடக்கூடாதா, மருத்துவர்கள் வந்து முட்டை சாப்பிட சொல்கிறாங்களா, ஒரு சில மருத்துவர்கள் சாப்பிடுங்கம்பாங்க, சில சொல்கிறாங்க சாப்பிடக்கூடாதும்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய உடலுடைய நோய்களுக்கு தகுந்த மாதிரி முட்டைகள் எடுக்கணும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறமான விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளைக்கருவை சாப்பிடுங்க, மஞ்சக்கரு வேண்டான்னு சொல்கிற மாதிரிலாம் இருக்குது. கண்டிப்பாக குழந்தைகளுக்கு வந்து தினசரி வந்து ஒரு முட்டை கண்டிப்பாக கொடுக்கணும். தேவையான புரோட்டீன்கள் எல்லாமே அந்த முட்டையில் இருக்குது. கண்டிப்பாக கொடுக்கறனால எந்த தவறுகளும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அதை அவிச்சு கொடுங்க. மஞ்சக்கருவோடு சேர்த்து கூட சாப்பிட்லாம். அது லெக்கான் முட்டையாக இருந்தாலும் சரி, கோழி முட்டையாக இருந்தாலும் சரி, ரெண்டு முட்டையிலும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் இல்லை. சில 1-2% தான் வித்தியாசம் அதனுடைய சத்துக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா. இதுக்காக நம்ம தேடி அலைய முடியாது. கிராமப்புறங்களில் வந்து நாட்டுப்புறங்கள் நாட்டுக்கோழியினுடைய ஒரிஜினல் முட்டைகள்லாம் கிடைக்கும். சிட்டிகளில் அதே மாதிரி கிடைக்கான வாய்ப்புகள் இல்லை. கிடைச்சா பயன்படுத்திங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இதற்காக நம்ம வந்து கோழி வளர்த்து நிறைய பேர் ஒரிஜினல் முட்டை சாப்பிட்றதை நம்ம பார்த்துருப்போம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் ஏர்லி மார்னிங் சூடான பாலில் ஒரு முட்டை அடித்து குடிக்கிற பழக்கம் இருக்கும். அது கண்டிப்பாக முட்டை குடிக்கிறதாக இருந்தால் பச்சையாக அப்படியே குடிக்கக்கூடாது. சூடான பாலில் மட்டும்தான் நீங்கள் அதை அடித்து குடிக்கணும். முட்டையில் உள்ள ஒரு சில வகையான பாக்டீரியாக்கள் வந்து இருக்கும். அது வந்து அந்த சூடான பாலில் செத்துரும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயில் போட்டு சாப்பிட்றதாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு கண்டிப்பாக ஆஃப் ஆயில் போடலாம். அதில் பெப்பரும் உப்புகளும் சால்ட்டும் போடுறது நல்லது. போட்டால் அதனுடைய கிருமிகள் நாசிகள் எதாவது இருந்தால் கூட அதில் அழிஞ்சிரும். கண்டிப்பாக அரை முட்டை நல்லாவே வேகணும், வேகாமல் சாப்பிட்றாதீங்க. முட்டையை பாயில் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சரிங்களா? எல்லோரும் முட்டை சாப்பிட்லான்னு நம்ம சொல்லிட்டோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா குளிராக உள்ள இடங்களில் உள்ளவங்க வந்து கண்டிப்பாக லெக்கான் முட்டையை மட்டுமே சாப்பிடுங்க. அவங்க தாரா முட்டை சாப்பிட்றாண்டா. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாரா முட்டையில் ஏற்கனவே குளிர் வந்து அதிகம். அதில் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா சூடை தணிக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து தாரா முட்டையில் இருக்கும். வாத்து முட்டைன்னு சொல்லுவோம். தாரா மற்றும் வாத்து முட்டை ரெண்டும் ஒன்று தான். இப்போ நம்ம வந்து சூடான பகுதியில் உள்ளவங்களை வந்து லெக்கான் முட்டை சாப்பிட்டா ஒரு விதமான பருக்கள் முகத்தில் வரலாம். நிறைய பேருக்கு உடம்புல அரிப்புகள் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டொமக் ப்ராப்ளம்லாம் வந்திருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 4 முட்டை 5 முட்டை வச்சு சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. சாப்பிடலாம். உடற்பயிற்சி செய்யப்பட்ட, உடற்பயிற்சி கூடத்துக்கு போகப்பட்ட அதிகமான வேலைப்பளு உள்ளவங்க வந்து 2-3 முட்டைகள் வந்து கண்டிப்பாக சாப்பிடலாம். சாப்பிட்ட பிறகு சூடான ஒரு கிளாஸ் பால் குடிக்கிறது கண்டிப்பாக குடிச்சு ஆக வேண்டும். இல்லை ஒருவேளை உங்களுக்கு பால் குடிக்க முடியாட்டா கூட சூடான ஒரு கப் வெந்நியாவது குடிச்சிருங்க. தண்ணி குடிக்காமல் இருந்துடாதீங்க. வெந்நீர் தான் குடிக்கணும், நல்லது அது. அப்போந்தான் டைஜஷன் ஆகி போயிடும். சாப்பிட வேண்டிய வேலை பார்த்தீங்கன்னா பெருவாரியாக பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பிடாதீங்க, காலையில் சாப்பிட்றது நல்லது. ஏர்லி மார்னிங் சாப்பிட்றது நல்லது. ஈவினிங் வந்து ஒரு 5-6 மணி வரைக்கும் கூட சாப்பிட்லாம். அதுக்கு மேலே முட்டை சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் அதை ஆம்லேட் வடிவில் தான் சாப்பிடணும். முட்டையை அவிச்சு சாப்பிட்டா உங்களுக்கு வந்து உடலில் வந்து அதிகமான சத்துக்கள் இருக்குது, அதை அப்படி நீங்கள் சாப்பிடலாம். ஆம்லேட் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்ந்து அது மொத்தமாக பாயில் ஆகிறனால ஒரு 50%க்கு மேலே மட்டுமே அதனுடைய சத்துக்கள் இருக்கும். அது வந்து நீங்கள் சாப்பாட்டுக்காக அதை பயன்படுத்திக்கலாம் தவிர உடல் கட்டுக்காக மஸ்துக்கான உடல் கட்டுக்கோப்பாக கொண்டு வரணும், வெயிட்டை கெயின் பண்ணணும் அப்படிப்பட்டவங்க வந்து முட்டையை அவிச்சு சாப்பிட்றது நல்லது. எல்லா வயது தரப்பினவங்களும் முட்டையை சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு கிடையாது. முட்டை எந்த முறையில் சாப்பிட்னாலும் சாப்பிடுங்க, ஆனால் பாயில் பண்ணியே சாப்பிடுங்க. அது வேக வைக்கணும், இல்லை ஆஃப் ஆயில் பண்ணணும். பச்சையாக சாப்பிட்றத குறைக்கிறது நல்லது கண்டிப்பாட்டு. தாரா முட்டைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூடான பகுதியில் உள்ளவங்க எல்லாருமே டெய்லி சாப்பிட்றது நல்லது. லெக்கான் முட்டையை தவிர்க்கிறது நல்லது. இந்த வாத்து முட்டை தாரா முட்டையை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சூட்டுனால ஏற்பட்ட மூல வியாதிகள் இருந்தால் கூட உங்களுக்கு தவிர்க்கப்படும். டெய்லி 2 முட்டை வந்து பெப்பர் போட்டு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா மூல வியாதி இருக்கப்பட்டவங்களுக்கு கூட, அதாவது நிறைய பேர் உட்கார முடியாது, ரத்தம் வரும் அந்த இடத்துல மூலத்தில், இதே மாதிரி உள்ளவங்களுக்கு கூட இது ஒரு வைத்திய மருந்து பொருளாக வாத்து முட்டை பயன்படும். அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரி இருக்கப்பட்டவங்க லெக்கான் முட்டையை தவிர்ப்பது நல்லது. முட்டை சூடுனால ஏற்கனவே சாப்பிட்டு ஏற்கனவே மூலவியாதி உள்ளவங்க சாப்பிடும்போது மூலவியாதி அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஜிம்முக்கு போகிறவங்க, உடற்பயிற்சி செய்கிறவங்க, நல்ல வேலை செய்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். நிறைய ஸ்கூலில் பிள்ளைங்களாக இருக்கட்டும், டீச்சர்களாக இருக்கட்டும், சாப்பாடை எளிமையாக கொண்டு வரதுக்கான வைக்கப்பட்ட ஒரே கறி வந்து இந்த முட்டையில் செய்யப்பட்ட கறிகள் தான். ஒரு 2 முட்டையை வச்சு கொண்டு வந்துருவாங்க. சாப்பாட்டு கூட ஏதாவது ஒரு டிஷ் இருக்கும், அதை இதை கூட வச்சு சாப்பிட்றலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வருவாங்க. நல்ல விஷயந்தான், ஒன்றும் தப்பு இல்லை. 2 முட்டை ஒரு பழம், ஒரு நேந்திரம் பழம் சாப்பிட்டாலே காலை டிஃபனுக்கான எல்லா விஷயங்களும் அதுக்குள்ளே இருக்குது.
இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 150 பால், 2 முட்டை பெப்பர் போட்டு காலைல சாப்பிட்டீங்கன்னா ஒரு வேளை டிஃபன் 5 இட்லி 10 இட்லி சாப்பிட்றதுக்கான சமம் அதில் இருக்குது. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக குறைந்தது ஒரு முட்டை அல்லது 2 முட்டைகள் சாப்பிட்ருவாங்க. உங்களுக்கு உடலுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அது இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான எதிர்ப்பு சக்திகள் அதில் இருக்குது, விட்டமின்ஸ்கள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். இது வரைக்கும் இல்லாதவங்க கண்டிப்பாக பயன்படுத்திட்டு வாங்க. மீன்கள் இறைச்சிகள் சாப்பிட முடியாத விலைவாசிகள் அதிகமாக இருக்கப்பட்டவங்களுக்கு குறைஞ்ச செலவில் நல்ல மாதிரியான உணவுகள் சாப்பிடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் முட்டைகளை வாங்கி சாப்பிடலாம். இது வரைக்கும் வாத்து முட்டை சாப்பிடாதவங்க சாப்பிடுங்க. மழை நேரங்களையும் குளிர் நேரங்களையும் அதை யூஸ் பண்ண வேண்டாம். லெக்கான் முட்டையை யூஸ் பண்ணுங்கள். நாட்டுக்கோழி முட்டைகள் கிடைச்சா ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க. காடா முட்டையும் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. இது உங்களுக்கு கண்டிப்பாக பயன்பாடாக இருக்கும், நன்மையாக இருக்கும். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டார்கள் பெல் பட்டன் அமுக்குங்க. மேலும் மற்றொரு ஆடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.